நீதிமொழிகள் மூன்றாவது அதிகாரம் ஐந்தாவது வசனமும் ஆறாவது வசனம். உன் சுய புத்தியின் மேல சாயாது, முழு இதயத்தோடும் கர்த்தரிடத்தில் நம்பிக்கையா இருந்து உன் வழிகளெல்லாம் அவரை நினைத்துக்கொள். ரெண்டாவது, உன்னுடைய காரியத்தை எல்லாம் அவரிடத்துல சரண்டர் பண்ணு. அல்லேலூயா, அல்லேலூயா. இயேசுவின் நாமத்தை உனக்கு முன்பதாக நீ வைக்க வேண்டும் என்று சொல்லி விரும்புகிறேன்னு சொன்னா, முதலாவது எல்லா நொடி பொழுதும் இயேசுவை தேடு. அல்லேலூயா, அல்லேலூயா. ரெண்டாவது, எல்லா நொடி பொழுதும் காரியத்தை அவரிடத்துல ஒப்புவி. அல்லேலூயா. Surrender everything in his hands. எல்லாத்தையும் அவருக்கு இடத்துல ஒப்புவியா. அல்லேலூயா, அல்லேலூயா. மூன்றாவது, மத்தேயு இருபத்தி ரெண்டாவது அதிகாரம் முப்பத்தி ஏழாம் வசனம் சொல்லுகிறது. வாசிங்க. மத்தேயு இருபத்தி ரெண்டாவது அதிகாரம் முப்பத்தி ஏழாம் வசனம். மத்தேயு இருபத்தி ரெண்டாவது அதிகாரம் முப்பத்தி ஏழாம் வசனம். ஆ, இயேசு அவனை நோக்கி அவனை நோக்கி உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்மாவோடும் உன் ம- முழு மனதோடும் அன்பு கூறுவாயாக. அல்லேலூயா, அல்லேலூயா. லவ் ஹிம். இயேசுவை நேசி. அல்லேலூயா. இயேசுவை நேசி. மூன்றாவது, இயேசுவை நேசி. அல்லேலூயா. உன் வாழ்க்கையில இயேசு நாமம் நிக்கணும்னு சொன்னா, முதலாவது உன் ஏ- முதல் இடத்த இயேசு நாமம் உன் வாழ்க்கையில ஃபுல்ஃபில் பண்ணணும்னு சொன்னா, நீ ஆசைப்படுகிறேன்னு சொன்னா, மூன்றாவது இயேசுவை நேசி. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. இன்னும் ரெண்டு காரியங்கள் இருக்கிறது, ரொம்ப ஷார்ட்டா கொடுக்கிற. கொலோசியர் ஸ்தோத்திரம், கொலோசியர் மூன்றாவது அதிகாரம் பதினேழாம் வசனம் சொல்கிறது போல வாசிங்க. நான்காவது காரியம் கொலோசியர் மூன்று பதினேழு. வார்த்தை நாளாவது கிரியை நாளாவது நீங்கள் எதை செய்தால் ஆ இயேசு நாமத்தினால செய்யுங்கள் என்று சொல்லப்படுகிற காரியம் ஒன்று உண்டு என்று சொன்னால் அவருக்கு என்ன நீ வாழ் என்று சொல்லப்படுகிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. நீ உலகத்துக்காக வாழாத, உன் மாம்சத்துக்காக நீ வாழாத. அல்லேலூயா. உன் புசிப்புக்காக நீ வாழாத, உன் சந்தோஷத்துக்காக நீ வாழாத. அல்லேலூயா. உன் சமாதானத்துக்காக நீ வாழாத. அல்லேலூயா. நீ இயேசுக்காக வாழு. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. இயேசு உன்னோடு இருக்க வாழ், இயேசு உன்னோடு இருக்க புசி, இயேசு உன்னோடு இருக்க சந்தோஷமாயிரு. அல்லேலூயா. நீ உனக்காக வாழாத. அல்லேலூயா. அவருடைய வார்த்தைக்காக வாழு. அல்லேலூயா.